இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தியில் இறைமகன் இயேசு கிறிஸ்துவும் கூறுகிறார், தந்தையாகிய கடவுள் தன்னை யாருக்கு வெளிப்படுத்துகிறார்? அவர் வந்து அறிஞர்களுக்கோ பெரியவர்களுக்கோ அவர் வெளிப்படுத்துவதில்லை, மாறாக குழந்தைகளுக்கு வெளிப்படுத்துகிறார். குழந்தைகள் என்று சொல்லுகின்ற போது இந்த குழந்தைகள் அந்த ரோமை சட்டம் ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் இந்த குழந்தைகளுக்கென்று எந்த உரிமையும் கிடையாது. இந்த குழந்தைகளை பெற்றோர், குறிப்பாக தந்தை, இந்த குழந்தையை விற்கலாம், இந்த குழந்தையை கொல்லலாம், எது வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த குழந்தைக்கு என்று குழந்தை உரிமை என்று எதுவுமே கொடுக்கப்படவில்லை ரோமை சட்டத்தில் அந்த நேரத்தில். அந்த நேரத்தில் அந்த மதிக்கப்படாத அந்த உரிமையற்ற இருக்கின்ற குழந்தைகளை தூக்கி பிடித்து அவர் சொல்லுகின்றார், இந்த குழந்தைகளைப் போல் நீங்கள் இருங்கள். குழந்தைகள் போல் இருக்கின்ற தாழ்ச்சி உள்ளம் கொண்டவர்களிடம்தான் கடவுள் தன்னை வெளிப்படுத்துவார், கடவுளுடைய மாட்சி உங்களுக்கு வெளிப்படும் என்று அழகாக கூறுகின்றார். இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்திலும் கூட நாம் பார்க்கிறோம். யோபு புத்தகத்தை முழுவதுமாக நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் முதலில் இவர் தன்னை மையப்படுத்தியே பேசுவார். நான் கடவுள் பக்தி நிறைந்தவன், நான் எந்த தவறும் செய்யாதவன், நான் கடவுளுக்காக எல்லாம் கொடுத்தவன் என்று சொல்லுகின்ற போது எனக்கேன் இது வந்தது என்று தன்னை மையப்படுத்தியே பேசிக்கொண்டிருப்பார். ஆனால் இன்று வாசிக்கப்பட்ட இந்த வாசகம் இறுதி அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக ஆண்டவர் உறவாடுவார். யோபுக்கு எதிராக மூன்று நண்பர்கள் வேற வாதாடுவார்கள். அடுத்து இன்னொரு நண்பர் வருவார். கடைசியிலேயே கடவுள் வந்து உறவாடுகிறார். கடவுள் உறவாடும் போது தன்னுடைய வல்லமையை காட்டுகின்ற போதுதான் யோபு உணர்கிறார், நான்